இது நாள் வரைக்குமே இந்த கடகராசனுடைய வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்த செய்ய போனாலும் சரிங்க யாராவது ஒருத்தங்க இவங்க செய்யக்கூடிய விஷயத்துக்கு தடங்களா வந்து அமைஞ்சிருவாங்க இவர்கள் என்னதான் நல்லது நினைச்சாலும் நல்லதே நடக்கும்ன்ற நம்பிக்கையில முயற்சிகள் எடுத்தாலும் சரிங்க யாராவது இவர்களுடைய வாழ்க்கையில வந்து இவர்களுக்கு நல்லது நடக்க விடாம தடுப்பதும் இவர்களுடைய வாழ்க்கையில நல்லது இவர்களுடைய வாழ்க்கையில கிடைக்கிற மாதிரி வந்தாலும் அதை எடுத்துக்காம தடுத்து நிறுத்துவதும் தான் இவங்களுடைய வாழ்க்கையில இப்ப வரைக்கும் நடந்துகிட்டு இருக்குங்க சில தினங்களாகவே இந்த கடகராசனுடைய மனசுல கவலைகள் நிறைய இருக்கு முக்கியமா கடகராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த விஷயங்களனால நோயினால பெருசா பாதிக்கப்பட்டிருக்காங்க இப்போ இந்த நிமிஷம் எடுத்துக்கிட்டா கூட இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த பிரச்சனைகள் நாளுக்கு நாள் அதிகரிக்கத்தான் செய்யுது இவ்வளவுதான் இந்த உடல் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்பால் இருந்தாலும் கண்டிப்பா ஒரு நாள் சரியாயிடும்ன்ற நம்பிக்கையில தினமும் தான் இருக்காங்க ஆனா கடகராசினுடைய வாழ்க்கையில இவங்க வேலைக்கு போறக்கூடிய பணம் வேலைக்கு போயிட்டு வந்து சம்பாதிக்கக்கூடிய பணம்னு எல்லாமே உடல் சார்ந்த விஷயங்களுக்கும் சரியாக கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க என்னதான் இவர்களுடைய வாழ்க்கையில உடல் சார்ந்த விஷயங்கள்ல பாதிப்புகள் நிறைய இருந்தாலும் நிச்சயமா நம்ம சம்பாதிச்சு நம்ம குடும்பத்தெல்லாம் பாத்துக்கலாம் குடும்பத்தை தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுக்கலாம் குடும்பம் கஷ்டப்படாமல் பாத்துக்கலாம்னு எவ்வளவோ கஷ்டப்படுறாங்க அத்தனை கஷ்டப்பட்டும் இவங்களுடைய குடும்பத்தாள்களுக்காக போராடுறாங்க ஆனா இவங்களுடைய போராட்டத்துல வெற்றிகள் கிடைச்சிட்டான்னு கேட்டீங்கன்னா கிடைக்கவே இல்லைங்க நாளுக்கு நாள் இவருடைய போராட்டம் என்பது தோல்விகளை மட்டும்தான் தள்ளுபது இவருடைய வாழ்க்கையில இன்றைக்கு எடுத்துக்கிட்டா கூட அதாவது இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இன்னைக்கு இப்போ இந்த நிமிஷத்துக்கு இந்த வீடியோ பார்க்கும் போது கூட இவங்களுடைய வாழ்க்கையில தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்படுற மாதிரி இப்பவும் இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டு இருக்கும் இந்த பிரச்சனையை தீர்க்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த ஒரு நிமிஷத்துல இவர்களுடைய வாழ்க்கையில அந்த பிரச்சனைக்குள்ள போய் இவங்களே தேவையில்லாமல் சிக்கிக்கிட்டு மன உளைச்சல்லையும் மன கஷ்டத்திலையும் தெரிய வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனை தெரியுமாங்க இவங்க எப்போதுமே அடுத்தவர்கள் மேல அதிகப்படிய நம்பிக்கையும் பாசத்தையும் வைக்கிறதாம் இவங்க அடுத்தவங்க மேல பாசம் அன்பு முக்கியமான உண்மையான நம்பிக்கையை வைக்கிறதுனால கடைசி நிமிடம் வரைக்குமே இவர்களுக்கு அவங்க உண்மையா இருக்காங்கன்ற நம்பிக்கை அப்படின்றது இவர்கள் விட்டு போகவே போகாது ஆனா கடைசி அந்த நிமிடத்துல ஏமாத்துவாங்க பாத்தீங்களா அப்பவும் வரைக்கும் கூட இவங்களுக்கு புரியாது நம்மளை ஏமாத்துக்காங்கன்றது ஏன் ஏமாத்துட்டு போயிடுவாங்க அப்புறம் கூட இவங்க யோசிப்பாங்க சார் அவங்க போய் நம்மளை எப்படி ஏமாத்துவாங்க அதெல்லாம் ஏமாத்த மாட்டாங்க இது சும்மா நடிக்கிறாங்க போல அப்படி நம்புவாங்க கடகராசிக்காரர்கள் மத்தவங்களை தம் இவங்களுக்கு ஒருத்தங்களை புடிச்சிருச்சு ஒருத்தவங்க மேல அன்பு வச்சிட்டாங்க அப்படின்னா ஒரு விஷயம் நடந்துடும் ஆனா அந்த ஒரு விஷயம் நடந்ததாகவே தோணாது இவங்களுக்கு அதை எப்படி நடக்கும் அது சும்மா நடிச்சிருப்பாங்க அப்படின்னு நினைச்சிருப்பாங்க இந்த கடகராசிக்கார்கள் ஏன்னா அந்த அளவுக்கு வைக்கக்கூடிய மருத்துவர்கள் மேல வைக்கக்கூடிய நம்பிக்கைன்றது அப்படி ஆனா உண்மை என்ன தெரியுமாங்க இந்த கடகராசிக்காரர்கள் இத்தனைக்கும் அன்பு பாசம் நம்பிக்கை வைக்கக்கூடிய நபர்கள் அந்த அளவுக்கு தகுதி இல்லாத நபர்களாக இருக்காங்க இவர்கள் அன்பு பாசம் வைக்கலாம் சரிதான் ஆனா யார் மேல வைக்கணும் அப்படின்றத அந்த ஒரு விஷயத்த பார்க்காம அவங்களுக்கு அந்த தகுதி இருக்கான்றதை தெரிஞ்சுக்காம இவர்கள் அவர்கள் மேல பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் வச்சிருக்காங்க இப்படி வச்சதுக்கு அப்புறம் என்ன நடக்குது கடைசியில ஏமாற்றப்பட போறது இவங்களதா இருக்காங்க ஏமாந்து நிற்கிறதும் இவங்களதா இருக்காங்க இன்றைய நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தினால தினமும் தான் இருக்கிறாங்க இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசினுடைய மிகப்பெரிய பிரச்சனையாக அமைறதாங்க இதுவாதான் இருக்கு இதற்கு தீர்வே இல்லையா அப்படின்றதே இவங்க ஒரு ஒரு நாளும் தான் இருக்காங்க ஆனா எந்த ஒரு முயற்சிகள் எடுத்தாலும் சொல்லுங்க அதுல தோத்துட்டு கடைசில கீழே விழக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க இந்த கடகராசிக்காரர்கள் கடகராசினுடைய வாழ்க்கையில இதுநாள் வரைக்கும் நிறைய கஷ்டங்களை துன்பங்களையும் ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகள் நடக்க போகுதுங்க இது நாள் வரைக்குமே இந்த கடகராசிக்கார்கள் எந்த ஒரு விஷயத்துக்கெல்லாம் பயந்து வருத்தப்பட்டு கவலைப்பட்டாங்களோ அது எல்லாமே இனி வரக்கூடிய காலங்கள்ல மாறப்போகுது முக்கியமா இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில பெரும் கஷ்டமாகவும் மிகப்பெரிய அளவிலான துன்பங்களாகவும் இருந்த ஒவ்வொரு விஷயமும் இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகளை ஏற்படுத்தி கொடுக்கும் ஏன்னா அந்த அளவுக்கு இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இனி சொர்க்க காலங்களாக இருக்க போகுது நம்ப உங்களுக்கு கடினமா இருக்கலாம் ஆனா நிச்சயமா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க இப்படிப்பட்ட தான் வாழ போறீங்க நீங்க இதை நம்ப மாட்டீங்க ஆனா நடந்ததுக்கு அப்புறமா நீங்களே சொல்றீங்க சரி கடகராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழ போறேன் என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம் அதற்கு முன் நம்முடைய சந்தைக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வைப்பின் சில மறுக்காமல் சுத்தப்படிக்கோங்க சரி முதலாவது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியவாங்க நீங்க இந்த நாள் வரைக்குமே உடல் சார்ந்த விஷயங்களால பாதிக்கப்பட்டீங்க முக்கியமா சொல்ல போனா ஒரு பெரிய நோயினால பாதிப்புன்றது உங்களுக்கு இருக்கு ஆனா அதை சரி செய்வதற்கு பணம் உங்களிடம் இல்லாம இருந்துச்சு ஒரு சில காலகட்டங்களில் பணத்தை நீங்க சேர்த்துட்டீங்க ஆனாலும் அதை சரி பண்ணல காரணம் உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில பிள்ளைகளுக்கு தேவையான படிப்புக்கும் சரி உ உணவு மற்ற விஷயங்களுக்கும் சரி ஆடம்பர செலவுகளுக்கும் சரின்னு எல்லாத்துக்குமான செலவுகளை முழுவதுமாக காணாம போயிடுச்சு நீங்க கடைசி வரைக்கும் நம்புறீங்க சரி கொஞ்ச நாள் இப்படி இருக்கும் அதுக்கப்புறம் எல்லாம் சரியாயிடும்னு ஆனா தினம் தினம் நாட்கள் கடக்க கடக்க உங்களுடைய வாழ்க்கையில இந்த பிரச்சனைன்றது தீர்ந்தபடியாக இல்லை ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் செல்வ கஷ்டம் தீர்வதோடு சேர்த்து இவர்களுடைய வாழ்க்கையில நோயினால பட்ட கஷ்டங்கள் என்பது முழுவதுமாக ஆரம்பிக்கும் கடகராசினுடைய வாழ்க்கையில கடகராசியின் மிகப்பெரிய பிரச்சனையா இருந்தது இந்த நோய் பிரச்சனை அதுவே முழுவதுமாக தீர்ந்துனா இவர்களுடைய வாழ்க்கையில இனி எது முடியாதுன்றது எல்லாம் கிடையாதுங்க இவங்க என்ன நினைச்சாலும் அதை செஞ்சு காமிக்கக்கூடிய திராணி இவங்களுக்கு கிடைக்கும் யாராக இருந்தாலும் சரிங்க இதற்கு முன்பு இவர்களை ஏமாத்திருக்காங்க துரோகம் பண்ணிருக்காங்க இவர்களிடம் இருக்கக்கூடிய செல்வத்தை பறிச்சுட்டு நடுரோகத்துல இவங்களை அலைய விட்டுருக்காங்க ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல யார் நினைத்தாலும் சரிங்க அவங்க எப்படிப்பட்ட ஆளவனா இருக்கலாம் எவ்வளவு நாள சொத்து வச்சிருக்கலாம் எப்படிப்பட்ட ஆண்டவனா இருக்கலாம் இவர்களை ஏமாற்ற நினைத்தார்களா அவர்கள் மட்டுமே தான் ஏமாந்து போவாங்க கடைசி வரைக்குமே இவர்களை நீ யாருமே ஏமாற்ற முடியாத அளவுக்கு மாற்றங்கள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் இந்த கடகராசினுடைய வாழ்க்கையில இன்றைய நாள் வரைக்குமே வேலைக்கு போக முடியாம வேலைக்கு போற இடத்துல நிம்மதியை வேலை பார்க்க முடியாம வேலையே பார்த்தாலும் அது முழுக்கோதுமாக வேலையை பார்த்து முடிக்க முடியாம ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க காரணம் அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்களும் சரி சில தப்பான நபர்களும் சரி இவர்களை நல்லது செய்ய இருக்கக்கூடாது நல்லா இவன் நல்லா வந்துட்டான் அப்படின்னா எல்லாத்துலேயுமே நம்மளை கேவலமும் பார்ப்பான் மட்டும் தட்டி பேசுவோம் அப்படின்றதுக்காக இவன் நல்லாவே இருக்கக்கூடாதுன்னு செய்யக்கூடிய சில அட்டூழியமான விஷயங்கள் என்பது இவர்களுடைய வாழ்க்கையில யதார்த்தமாக நடக்கக்கூடிய ஒரு விஷயமா போச்சுங்க இது நாள் வரைக்குமே மற்றவர்கள் செய்யக்கூடிய அட்டூழியங்களை பார்த்து பார்த்து வாழ்க்கையில ஏதாவது இது இப்படி கஷ்டத்தை கொடுக்காரு இந்த கடவுள் அப்படின்னு இவர்கள் வருத்தப்படாத நாட்களே கிடையாது ஏன்னா அந்த அளவுக்கு வாழ்க்கையில துன்பங்களுக்கு மேல துன்பம் அப்படின்ற மாதிரி கஷ்டத்துக்கு மேல கஷ்டம் அப்படின்ற மாதிரி வாழ்க்கையில நிறையாவே பார்த்துட்டாங்க இனி இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது நடக்க ஆரம்பிக்கும் முக்கியமா சொல்ல போனா உங்க வாழ்க்கையில நீங்க இழந்த எல்லாமே இனி வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கானதாக கிடைக்கும் வேலை இருக்கக்கூடிய தேவையில்லாத குழப்பங்களும் சரி பிரச்சனைகளும் சரி நீங்க கூடிய கால நேரங்களாக இப்போது உங்களுடைய வாழ்க்கையில அமையும் நீங்க இதற்கு முன்பு சில விஷயங்கள் நினைச்சு மனசுல ரொம்பவே காயப்பட்டீங்க ஏடா இப்படி நடக்குது இப்படிலாம் இப்படி இது நடக்கணும் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்ற மாதிரி நீங்க வருத்தப்பட்டீங்க ஆனா உங்களுடைய வருத்தம் உங்களுக்கான பலனை கொடுத்துட்டான்னு கேட்டீங்கன்னா கிடையாது நீங்க வருத்தப்பட்டதோட சரிங்க அதற்கு மேல எந்த ஒரு நல்லதும் நடக்கலைங்க ஆனா இப்படிப்பட்ட விஷயங்கள் இனி மாற ஆரம்பிக்கும் உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய பிள்ளைகள் தவறான பழக்கங்களினால தவறான பழக்கம் அவர்களுடன் சேர்ந்துக்கிட்டு தப்பான விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அது உங்களுடைய கண்மாடி நடக்கிறது நீங்க பாக்குறீங்க ஆனாலும் அவங்க இந்த மாதிரி செய்யக்கூடாது தம்பி இப்படி செஞ்சா தப்புப்பா அப்படின்னு சொன்னாலும் அவர்கள் எடுத்துக்கக்கூடிய நிலைமையிலும் காது கொடுத்து கேட்கவும் மாட்டாங்க நீ சொல்றதெல்லாம் நான் ஏன் கேட்கணும் என் விஷயத்துக்கு நான் பண்றேன் என்ன வாழ விடுங்க அப்படின்ற மாதிரி அதிகப்படியான வார்த்தைகளால பேசுவதும் கொஞ்சம் கடினமான வார்த்தைகளால சொல்லி இந்த கடகராசிக்காரர்கள் மனசு நோக்கடிப்பதிலும் பிள்ளைகள் செஞ்சாங்க ஆனா இதற்கு தீர்வே கிடைக்காதான்னு இவருடைய மனசு ஒரு ஒரு நாளும் இயங்குச்சுங்க இவருடைய இயக்கத்தை பார்க்கும் போது நபர்களுக்கும் முக்கியமா இவருடைய குடும்பத்திற்கு ஒவ்வொருத்தருக்குமே கண்ணீர் கலங்குச்சு என்னடா இது பிள்ளைங்க இப்படி பேசுறாங்களே பெத்த தகப்பன் கூட பார்க்காம பெத்த தாயும் கூட பார்க்காம இப்படிலாம் பண் பேசுவாங்களா அப்படின்ற மாதிரி ஒரு சில அளவுல இவங்களுடைய மனசு ரொம்பவே மட்டப்பட்டுச்சு மற்றவங்களும் அப்படி பார்வையில தான் பார்த்தாங்க ஆனா இது தீர்வே கிடைக்காதா அப்படின்னு எவ்வளவோ நட்டுக்கு அச்சப்பட்டாங்க பிள்ளைகளை திருத்த நினைக்கிற எல்லாமே இவர்களுடைய வாழ்க்கையில இவர்கள் தோற்றாங்க தோத்து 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 வாழ்க்கையிலடா இப்படி இப்படி என்ற ஒரு மன வருத்தத்துக்குள்ளேயே போயிட்டாங்க இந்த ராசிக்காரர்கள் தீர்வே இல்லாத ஒரு இடத்துல வந்து நம்ம மாட்டிக்கிட்டோம் போல சே நம்ம இப்படி பண்ணிருக்கவே கூடாது போலன்னு இவங்களுடைய மனசு அந்த அளவுக்கு காயப்பட்டது ஏன்னா வாழ்க்கையில அத்தனை துன்பங்களை பாத்துட்டாங்க சின்ன சின்ன விஷயங்களா எல்லாம் இவருடைய வாழ்க்கையில ஏற்பட்டது எல்லாமே நரக வேதனைகள் தான் சொல்லணும் இப்படிப்பட்ட நரக வேதனைகள் இருந்து நரகத்தினுடைய வாசல்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல மீண்டு வாழ்க்கையினுடைய போக்குல போக ஆரம்பிப்பாங்க அதுவும் முன்னேற்றத்திற்கான வாழ்க்கையினுடைய போக்காகவே இருக்கும் இவருடைய வாழ்க்கையில ஆசை இருந்துச்சு இவருடைய வாழ்க்கையில சில விஷயங்கள் இதெல்லாம் செய்யணும் வாழ்க்கையில் இப்படிலாம் செஞ்சு வாழ்க்கையில முன்னுக்கு வரணுன்ற மாதிரி சில ஆசைகள் இவர்களுக்கு இருந்துச்சு இந்த கடகராசிக்காரர்களுக்கு ஆனால் வயசு ஆக ஆக இவருடைய ஆசைகள் எல்லாமே காணாம போச்சுன்னு தாங்க சொல்லணும் இப்போ வரைக்குமே நம்ம என்ன ஆசைப்பட்டாலும் நமக்கு நடக்க போ நடக்கவா போகுது நம்ம ஏன் ஆசைப்படணும் அப்படின்ற மாதிரி தான் மனசு போட்டு இவங்களுக்கு உழப்பி வலிக்கவும் கண்ணீர் விடவும் ஆரம்பிச்சிருச்சு தீர்வே இல்லையா அப்படின்ற மாதிரி இவர்கள் யோசிக்காத நாட்களே கிடையாது எப்படிப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் பார்க்க ஆரம்பிப்பார்கள் முக்கியமா நீங்க இனி எந்த ஒரு விஷயத்தை செஞ்சாலும் சரிங்க இதற்கு முன்பு ஏளனமாவும் உங்களை அசிங்கப்படுத்தி பேசின நபர்கள் கூட உங்களை மதிக்க ஆரம்பிப்பாங்க உங்களுக்கான மரியாதையும் கொடுக்க ஆரம்பிப்பாங்க குடும்பத்துக்குள்ள அடிக்கடி சண்டை சித்தல்கள் ஏற்படுதுன்னு கணவன் மனைவியை பிரிந்து வாழக்கூடிய நிலைமைகளும் இந்த கடகராட்சியினுடைய வாழ்க்கையில ஏற்பட்டுச்சு என்னதான் இந்த கடகராசியினுடைய வாழ்க்கையில் இப்படிப்பட்ட விஷயங்கள் ஏற்பட்டாலும் கண்டிப்பாக ஒரு நாள் இதெல்லாம் சரியாயிடும் நம்பினாங்க ஆனா நாட் கலந்தும் இது சரியாகாம ரொம்பவே வருத்தத்துக்கூடியதாகவே உங்களுடைய வாழ்க்கையில அமர்ந்துச்சு ஆனா இனி வரக்கூடிய காலங்களில் இது போன்ற விஷயங்களில் முழுவதுமான தீர்வுகளை வாழ்க்கையில பார்ப்பார்